நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நமக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சிருக்கு நண்பர்களே. பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிலைமை வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தாலிபான்கள் வந்து உள்ள நுழைஞ்சு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசத்தினால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. வங்கதேசத்துடைய அஸ்திவாரத்தையே வந்து India புரட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதையும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கும் ஒரு சூப்பர் சான்ஸ், அமெரிக்காவுடைய அடிமடியை வந்து காலி செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாய்ப்பை India வந்து பயன்படுத்தினாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடி ஒன்று அமெரிக்காவுக்கு விழும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்படி பல செய்திகளை நம்முடைய வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வீடியோ பாருங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் நாம டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதனால உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து வேணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். 2021 ஆப்கானிஸ்தானை தலிபான்கள் வந்து கைப்பற்றினாங்க. அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே எல்லை பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. குறிப்பாக பாகிஸ்தான் வந்து அதன் மேற்கு எல்லை பகுதிகளில் மீண்டும் தீவிரவாத வன்முறையுடன் போராடிட்டு வருது. இந்த நிலையில தான் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று பாகிஸ்தானுடைய படைகள் வந்து தாக்குனாங்க. அதாவது தெக்ரி தலிபான் இருக்காங்களே அவங்க மேல வந்து தாக்குதல் நடத்துனாங்க. இதை நம்ம வந்து பல வீடியோக்களில் பேசியிருக்கிறோம். இந்த நிலையில தான் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் இருக்கும் பஜாயூர் மாவட்டத்தில் இருக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துடைய சோதனை சாவடியை வந்து கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெக்ரி தலிபான் இருக்காங்களே அந்த அமைப்பு வந்து தங்களுடைய கொடியை வந்து பறக்க விட்டுருக்காங்க, ஏற்றி இருக்காங்க. இந்த தகவல் வந்து தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில இருக்கும் கைபர் பக்துன்வா மாகாணத்துல பல பயங்கரவாத அமைப்புகள் வந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. அவங்க மேல பாகிஸ்தான் ராணுவம் வந்து அடிக்கடி தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாம தலிபான்களுடைய இந்த தாக்குதலை வந்து தாங்க முடியாம உடனடியாக பாகிஸ்தானுடைய படைகள் வந்து இப்போ சரணடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தான் படைகள் தலிபான் படைகளிடம் அடுத்தடுத்து சரண்டராக தொடங்கியிருக்காங்க. தலிபான் படைகள் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த தாக்குதல் காரணமாக பாகிஸ்தான் படைகள் வந்து தலிபான்களிடம் சரணடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எங்களால முடியலை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான் படைகள். அதுலேயும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தலிபான் படைகள் வர்றது தெரிந்துகிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து அந்த பகுதிகளில் இருக்கும் ராணுவ தளவாடங்களை மூடிட்டு அங்கிருந்து முன்கூட்டியே உயிருக்கு பயந்து உயிர் விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இவங்க வர்றதுக்கு முன்னாடி, அதாவது தலிபான் படைகள் வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இவங்க அந்த இடத்துல இருந்து காலி செஞ்சுட்டு போவதாகவும் தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. கைபர் பக்துன்வாவுடைய பஜூர் மாவட்டத்தில் இருக்கும் சலர்சாய் பகுதியில் இருக்கும் பாகிஸ்தான் ராணுவ தளத்தை தலிபான் படைகள் வந்து கைப்பற்றினாங்க அப்படின்னு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டோம். தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் படையினர் மூலம் பாகிஸ்தானுடைய இந்த ராணுவ தளம் கைப்பற்றப்பட்டிருக்கு. டிசம்பர் 30, 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தை கைப்பற்றியதாக இந்த டிடிபி அமைப்பு வந்து சொன்னாங்க. இந்த பகுதியில பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரை குறி வச்சு தலிபான் படையினர் வந்து களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் தலிபான் வந்து வென்றதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இது வந்து இப்போது சங்கிலி தொடர் போல மற்ற பகுதிகளையும் நடந்துட்டு வருவதாக சொல்றாங்க.
தலிபான்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவ தளத்தை ஆக்கிரமிச்ச வீடியோவையும் சமூக வலைதளங்கள்ல வந்து வெளியிட்டாங்க. இது இப்போ பாகிஸ்தானுடைய ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராணுவ தளம் வந்து சிறிது காலத்துக்கு முன்னாடி காலி செய்யப்பட்டதாகவும் இங்க வந்து ராணுவ வீரர்கள் யாருமே இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் வந்து ஒரு கண் துடைப்பு சமாதானத்தை வந்து சொல்லி சமாளிச்சுட்டு வர்றாங்க. ஆனா இங்க பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல நாங்க ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துறோம், எங்களுடைய தாக்குதலை வந்து சமாளிக்க முடியாம உயிர் பழச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட தலிபான்கள் கிட்ட வந்து அவங்க சரணடைஞ்சாங்க அப்படிங்கிற வீடியோக்களை டிடிபி அமைப்பு இருக்காங்க இல்லையா, தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான், அவங்க வந்து அந்த வீடியோக்களை வெளியிட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இதே வேளையில இன்னொரு இடத்துல இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு. அதாவது தலிபான்கள் இப்படி தாக்கி சரணடைய வச்சுட்டு வர்றாங்க இல்லையா, இந்த தகவலை கேட்ட உடனேயே தலிபான்களுடைய இந்த வெற்றி காரணமாக ஆப்கானிஸ்தான் எல்லையில இருக்கும் பல்வேறு ராணுவ தளங்கள் வந்து பாகிஸ்தான் வந்து காலி செஞ்சுட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிறது 2007 உருவாக்கப்பட்டுச்சு. பல்வேறு கடுமையான சன்னி இஸ்லாமிய குழுக்களுடைய அமைப்பாக இது உருவாக்கப்பட்டுட்டு வந்துச்சு. பாகிஸ்தான்ல தனித்தனியாக செயல்பட்டுட்டு வந்த பழங்குடி போராளி குழுக்கள் எல்லாம் இணைஞ்சு இந்த அமைப்பை உருவாக்குனாங்க அப்படின்னு நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த அமைப்பு தான் இன்னைக்கு பாகிஸ்தான்ல வந்து இப்போ ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து பிரதமராக இருக்கார் இல்லையா, இந்த அரசாங்கம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான்கள் வந்து நாட்டை நடத்திட்டு வர்றாங்களோ, ஆட்சியை பிடிச்சிருக்காங்களோ, அதே போல நாங்களும் வந்து பாகிஸ்தான் ஆளணும், அது வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். பாகிஸ்தான்ல யார் வந்தாலும் சரி, அது இராணுவமா இருந்தாலும் சரி, அங்கே பிரதமர் என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சாலும் அவங்களுக்கு எதிராக நாங்கள் போராடி மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு இதுதான் இவங்களுடைய குறிக்கோளாகவும் இருக்கு. அதனால ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் எப்படி காத்திருந்து அமெரிக்க படைகளை ஓட ஓட விரட்டி அடிச்சு அங்கே போய் தங்களுடைய ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே போல பாகிஸ்தான்ல வந்து இந்த தாலிபான்கள், அதாவது தெஹ்ரீக் தாலிபான்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு உறுதி எடுத்திருக்காங்க, சபதம் எடுத்திருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய மோதலும் இவ்வளோ பெரிய தாக்குதலையும் நடத்தி பாகிஸ்தான் இராணுவத்தையே வந்து சரணடைய வச்சுட்டு இருக்காங்க. இது உலக அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல அடி வாங்கியிருக்கு. இப்போ ஏற்பட்ட நிலையில பாகிஸ்தான்ல நிலைமை, அதாவது ஆட்சி மாறுமா மாறாதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தாலிபான்கள் வந்து ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அவ்வளவுதான், நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏற்கனவே பாகிஸ்தான்ல இருந்து நம்ம மேல தாக்குதல் நடத்துறதுக்கான அச்சுறுத்தல்கள் வந்து அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கும். ஆனா தாலிபான்கள் வந்து அப்படி இருப்பாங்களா இல்லையா அப்படின்லாம் நம்ம யூகிக்கவே முடியாது. ஏன்னா தாலிபான்களும் ஒரு தீவிரவாதிகள் அப்படிங்கிறத இங்க நம்ம குறிப்பிட்டு ஆகணும். அதனால தீவிரவாதிகள்ட்டேருந்து நாம வந்து நல்லது நடக்கும், நம்ம நாட்டு மேல தாக்குதல் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் நாம எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு. அதனால யார் அங்கே இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய குடைச்சல் தான். அவங்கள வந்து அடக்கி வைக்க வேண்டும். இப்ப இருக்கும் நம்முடைய மத்திய அரசு அவங்களுக்கு பாடம் புகட்டிட்டு தான் வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இது ஒரு பக்கம் இருக்க, இப்படிப்பட்ட நிலையில தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் இந்த டிடிபி தாலிபான் மையங்கள் தளவாடங்கள்ல திடீரென பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டு வருது.
பாகிஸ்தான் உள்ளேயே தலிபான் ஆதரவு எதிர்ப்பு குழுக்கள் வந்து இருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில தான் மீண்டும் இப்போது நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலால இரண்டு நாடுகளுக்கிடையே போர் மூலம் அச்சம் வந்து எழுந்திருக்கு. இதன் தொடர்ச்சியாக தான் தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு நடத்திய தாக்குதல்ல ஓட்டம் பிடிச்சிருக்காங்க பாகிஸ்தான் ராணுவ படை. தாக்குதலுடைய தீவிரத்தை தாங்க முடியாம உடனடியாக சரணடைஞ்சிருக்கிறது பாகிஸ்தான் ராணுவத்துக்கே ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு முற்றிட்டு போகும் அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசத்தினால இந்தியாவுக்கு அடிச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பங்களாதேஷில் நிலவும் அரசியல் பதட்டங்கள் இந்தியாவில் இருக்கும் ஜீன்ஸ் உற்பத்தியாளர்களுக்கு வரப்பிரசாதமாக மாறியிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பங்களாதேஷ் வந்து மிகப்பெரிய அளவுல ஜீன்ஸ் ஏற்றுமதியாளராக இருந்துட்டு வந்துச்சு. ஆனா சமீபத்தில் அங்கே ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக அந்த நாட்டுடைய ஜீன்ஸ் தொழில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாக தான் கர்நாடகா மாநிலம் இருக்குல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்லாரி அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்கே வந்து ஜீன்ஸ் தொழிற்சாலைகள் 30% வரைக்கும் அதிக லாபம் ஈட்டி இருப்பதாக தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மேலும் சில தொழில் வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து விற்பனை செய்யப்படும் முன்னணி ஜீன்ஸ் பிராண்டுகள் பங்களாதேஷிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. தற்போதைய பிரச்சனைக்கு முன்பு பங்களாதேஷிலிருந்து தான் இந்தியாவுக்கு ஜீன்ஸ்கள் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா அவை இப்போது இந்தியாவுடைய ஜீன்ஸ் தலைநகர் அப்படின்னு அழைக்கப்படும் பல்லாரியிலிருந்து பெறப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நமக்கு கிடைச்ச அறிக்கையின்படி பார்த்தோம்னா, பங்களாதேஷில் நிலவும் அரசியல் பதட்டங்கள் அங்குள்ள தொழில்துறையை வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாக பல்லாரியில் இருக்கும் ஜீன்ஸ் யூனிட்டுகள் ஒவ்வொன்றும் மாதம் 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் லாபம் ஈட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பல்லாரியை சுற்றியுள்ள புறநகர் பகுதியிலையும் 500க்கும் மேற்பட்ட ஜீன்ஸ் உற்பத்தி தொழிற்சாலைகள் வந்து இருக்கு. இங்கே தயாரிக்கப்படும் பொருட்களை மும்பை மற்றும் சூரத்தில் இருக்கும் வர்த்தகர்கள் மற்றும் டீலர்கள் வந்து வாங்குறது வழக்கம். ஆனா இப்போது சில சர்வதேச பிராண்டுகளும் பல்லாரி ஜீன்ஸ் மீது ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொலக்ஸ் ஜீன்ஸ் உரிமையாளரும் Ballari jeans industry welfare association உறுப்பினரும் பொலக்ஸ் மல்லிகார்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்ளூர்ல நடைபெற்ற ஜீன்ஸ் தொழில் தற்போது உலகமயமாயிருச்சு. உலக ஜீன்ஸ் சந்தையில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே அது பல்லாரியில இருக்கும் தொழிலுக்கும் மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது. பங்களாதேஷுடைய நெருக்கடி இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன் அப்படின்னா பங்களாதேஷ் பிரச்சனைக்கு அப்புறம் பல்லாரியில உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கான தேவை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பங்களாதேஷுடைய நிதி நெருக்கடிக்கு அப்புறம் சில சர்வதேச பிராண்டுகளும் பல்லாரியில இருக்கும் தயாரிப்புகளை தொடர்பு கொள்ள தொடங்கியிருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் பல்க் ஆர்டர்களை வந்து நாங்கள் பெற்றுட்டு வர்றோம். தயாரிப்புகளை சரியான நேரத்தில் வழங்குவதற்காக எங்கள் பணியாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் வெளியான பல்வேறு ஆதாரங்களின்படி பல்லாரியில இருக்கும் ஒவ்வொரு யூனிட்டும் கடந்த மாதம் வந்து 35 லட்சம் ஆர்டர்களை வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால வங்கதேசம் வந்து India கூட மோதல் ஆரம்பிச்சோ இல்லையோ, அதனால வங்கதேசத்துக்கு நன்மையா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். இந்தியாவை பகைத்து கொண்டால் இந்தியாவுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது, அது வங்கதேசத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய அடியாக விழும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் இப்ப நடந்திருக்கு. வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியை வந்து India கொடுத்திருக்காங்க. அதாவது அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் தானே வம்பிழுத்துச்சு, தானே வந்து அடி வாங்குச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசம் எடுத்த முடிவுனால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை விடக்கூடாது. இப்படியே நாம வந்து தொழில முன்னேறி மிகப்பெரிய அளவில் நம்முடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க டாலர் மூலம் நடக்கும் பரிவர்த்தனைகள் கடந்த 30 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த முறை சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டாலருடைய பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு India போன்ற வளரும் நாடுகளுக்கு கிடைச்சிருக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இது அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. உலகம் முழுவதும் பரிவர்த்தனைக்கு அமெரிக்க டாலர் மிக முக்கியம். இதனால 2024-25 மூன்றாவது காலாண்டுல, அதாவது ஜூலை செப்டம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மூலம் மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனைகள் 0.85% குறைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தோம்னா 12 மாதங்கள்ல 1.8% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இவ்வளவு பெரிய சரிவு வந்து கடந்த 30 வருஷத்துல இப்பதான் முதல் முறை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. சரிவு குறித்த தகவல்களை சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF இருக்காங்களே, அவங்க வந்து உறுதியும் செஞ்சிருக்காங்க. பரிவர்த்தனைக்கு டாலர் பயன்படுத்தவில்லை அப்படின்னா வேறு எது பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாத்துக்குமே எழலாம். அதுக்கு பதிலாக எதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஐரோப்பாவுடைய யூரோ இருக்கு இல்லையா, அதையும் சீனாவுடைய என் இருக்கு இல்லையா, அதையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது யூரோ கரன்சி மூலம் நடக்கும் பரிவர்த்தனைகள் வந்து 20% அதிகரிச்சிருக்கு. மறுபக்கம் ஏன் கரன்சி மூலம் பரிவர்த்தனைகள் வந்து 5.5% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாக தான் அமெரிக்காவுடைய மொத்த வியாபார பரிவர்த்தனை 57% அப்படிங்கிற அளவுக்கு சரிவை சந்திச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த சரிவு காரணமாக அமெரிக்காவுடைய கடன் தொகை 36 ட்ரில்லியன் டாலராக அதிகரிக்கும் அபாயம் எழுந்திருக்கு. அமெரிக்காவுடைய கரன்சியான டாலர் உலகின் பச்சை தங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தங்கத்தின் மீது சமீபத்தில் உலக நாடுகள் வந்து நம்பிக்கை இழந்திருக்கிறது தான் இந்த சரிவுக்கு காரணமாக பார்க்கப்படுது. இதுல இந்தியாவுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி டாலருடைய பரிவர்த்தனை சரிவு India உள்ளிட்ட வளரும் நாடுகளுக்கு மாற்று கரன்சி குறித்த தேவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே பிரிக்ஸ் கரன்சி குறித்த பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. ஆனா India வந்து டாலரை மட்டும்தான் நம்புவதாக பேசிட்டு வர்றாங்க. இந்த பேச்சை கைவிட்டுட்டு வளரும் நாடுகள், அதாவது China மற்றும் ரஷ்யாவோட சேர்ந்து புதிய கரன்சியை உருவாக்குனாங்கன்னா இந்தியாவில் வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படியே பாதியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதை வந்து India வந்து தைரியமாக முன்னின்று இந்த மாற்றத்தை செயல்படுத்த வேண்டும். அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படிங்கிறது ஒரு நாடு எவ்வளவு அமெரிக்க டாலர்களை வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான். நமக்காக புதிய கரன்சியை உருவாக்கிட்டோம்னா இனி அந்நிய செலாவணி கையிருப்பு குறித்து கவலையே தேவையில்லை. இந்த வாய்ப்பை India வந்து எப்படி பயன்படுத்த போகுது அப்படிங்கிறதான் தற்போது மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கு. அதாவது இந்தியாவுக்கு பெட்ரோல் வேணும் அப்படின்னா அரபு நாடுகள்கிட்ட தான் வாங்குறோம். இதுக்காக டாலர்ல தான் பணம் வேண்டும் அப்படின்னு அரபு நாடுகள் வந்து கேட்கறாங்க.
அதே போல ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து நிலக்கரி இறக்குமதி செய்கிறோம். இதுக்கும் அமெரிக்க டாலர்ல தான் பணம் கொடுக்கிறோம். இப்படி டாலர் வந்து மிக முக்கியமாக இருக்கு. டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா இலங்கை போல பல்வேறு நாடுகள் போல பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வரும். ஆனா அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம்னா வெறுமனே டாலர் கரன்சியை அச்சடிக்கிறது மூலமாக உலகில் எந்த நாடுகளில் இருக்கும் வளங்களை வேண்டுமானாலும் வாங்கிவிட முடியும். அதனால தான் இதை வந்து பச்சை தங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதனால India வந்து இதுல கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும், எடுத்தே ஆகணும் அப்படின்னு பல வல்லுநர்கள் வலியுறுத்துறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.